बाज गो कि गो

சிறுஞான சம்பந்தனா இன்னையில இருந்து எங்க கிட்ட அனுப்பிச்சு வைங்க ஞானப்பாலை ஊட்டுறான் எங்கன்னு உமக்கு ஞானனே கிடையாது ஆஹ் ஞானப்பால் தர்றேன்னு எந்த தைரியத்தில் சொன்னீர் ஓய் நீர் ஐயரா பிறந்து அறிவில்லாதவன் நீர் ஒருத்தன் ஏயா நாம என்ன உமா மகேஸ்வரி கொடுத்த பாலையா யா கொடுக்க முடியும் அரசாங்கம் கொடுத்த ஆவின் பாலை தான் கொடுக்க முடியும் நாம குடுப்போம் தேர்னா தேர்றா இல்லனா போறோம் அப்படிங்கிறது ஓ நமச்சிவாய நமகா யோகா வந்திருக்கு நமக்கு அப்படியா ரொம்ப சந்தோஷம் என்ன விஷயம் அதாவது மோட்சம் நமக்கு நிச்சயம் உண்டு மோட்சம் உண்டா எப்படி நம்ம ஊர் கோயிலுக்கு நம்ம மூணு பேரையும் அரங்காவலரா அரசாங்கம் நியமிச்சிருக்கு அரங்காவலரா

நன்மை செய்யாம இருந்திருக்கணும் எனக்கு ஏன் தகுதி இல்லன்ற இவ்வளவு தகுதி உங்களுக்கு இருக்குல்ல அந்த பதவிக்கு மட்டும் நீங்க ஆசைப்பட்டு போனீங்க இப்ப உங்ககிட்ட இருக்க நல்ல குணம் எல்லாம் உங்களை விட்டு போயிடும் எப்படி போயிடுற ஏன் போக அதுங்கிறீங்க ஐயா சாமி நான் புள்ள ஊட்டிகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுகிட்டு இருக்கேன் இந்த கோயிலுக்கு வெள்ளை எடுக்கிற காண்டாக்டர் கிட்ட கொடுங்க நான் பொழைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான் நீங்க தான் பாவ புண்ணியம் பாக்குற ஒரு உடனே காண்டாக்டர் திக்கி அவங்ககிட்ட கொடுத்துருவீங்க உடனே ஏற்கனவே இருக்கிற காண்டாக்டர் எரிச்சல் வரும் கள்ள கணக்கும்பா கையாடலும்பா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்டு வளர்த்த இந்த தொந்திய ஊழல்ல ஊதுல தொந்தி ஊதாரி தளத்துல கொழுத்த தொண்டி அப்படின்னு செவ்வறு பூரா சுண்ணாம்பால எழுதுவான் எழுதுறதுக்கு சுண்ணாம்பு எவன் கொடுப்பான் தெரியுமா நீங்க பா போட்டு கொடுக்குறீங்களே சுண்ணாம்படிக்க காண்டாட்டுக்காரன் அவனே கொடுத்துருவான் இவ்வளவு இருக்கா என் தொந்திய செவ்வறு பூரா எழுதுவானா ஏன் எழுத மாட்டான் நல்லா எழுதுவான் அதனால ஆண்டவனை கும்பிடுறதோட நிறுத்திக்கிங்க இந்த அரங்காவல பதவி எல்லாம் உங்களுக்கு வேண்டாம் பள்ளிக்கூடத்துல இருக்கிற பசங்களையே உங்களால கட்டுப்படுத்த முடியலங்கிற பலதரப்பட்ட ஆசைகள்ல பழகி போன மனுஷால உங்களால கட்டுப்படுத்த முடியுமோ

போக்குவரத்து நெரிசல் குறையுது புகைப்பிடிக்கிற பழக்கம் குறையுது திருடு விபத்து இதெல்லாம் குறையுது ஆங்கிலால பெண்கள் ஏற்பட்ட விபரீதமும் குறையுது அடைச்சு வைக்கிற இந்த அரங்குகள் மட்டும் இல்லாம போனா நாட்டுல பல அலங்கோலமே நடக்கும் இந்த காலத்து பொண்ணு இல்லையா இல்லையாவா அப்படித்தான் பேசுவா தேட்டர்ல ஜனங்களை சேர்த்து வைக்கிறதும் அணையில தண்ணிய தேக்கி வைக்கிறதும் நன்மைக்குதாமா ஒரே ஆயிரம் சொல்லுங்க கஸ்தூரி கஸ்தூரி தான் உம்மா பொண்ணு இருக்கிற வெறும் பிளாஸ்டிக் வாயே திறக்க மாட்டா சாது என்ன பண்றது அவளோட சமைச்ச பொண்ணுகளுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தைய ஆயிடுச்சு அவளுக்கு என்னைக்கு வரன் பார்க்க போறேன் பைசா ஆயிட்டே இருக்கு சீக்கிரமா அவ கல்யாணத்தை பத்தி பாக்க வேண்டாமா ஏன் டீ இப்படி அலட்டுகிற அவர் பொண்ணு ஒரு உனக்கு காரன் இது என்ன வேதனை ஊரை பத்தியே பேசிக்கிட்டு நம்ம வீட்டை பத்தி ஏதாவது பேசுறீங்களா பொங்கலுக்கு வெள்ளி அடிக்கிறத பத்தி விவரமா பேசமே கடை அது இல்லீங்க மாடி விடு காலியா இருக்குல்ல அங்கேயும் அடிச்சிருக்கோம் சும்மா இருங்க மாடி வீடு எவ்வளவு நாள் காலியா இருக்கிறது இருந்தா இருந்தா

சரி மணி எட்டாவது தோற்றம் தூங்குவோம் குருவாய் அறுவாய் உலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கலியாய் விதியாய் குருவாய் மறுவாய் அருள்வாய் குகனே முட்டர்மா பண்ணிட்டீங்க ஒரு வார்த்த கேட்டு கூடாது நீங்க கொடுத்த கோலத்தில் இருக்கான்னு போய் பாருங்க கோலமா என்ன கோலம் அலங்கோலம் கோலமா இல்லையே இப்ப பார்க்கலாம் என்னம்மா தகச்சு போய் வர்றீங்க உங்க பட்டினத்தாரு எப்படி கரும்பும் கையுமா இருப்பான்னு நினைச்சேன் குட்டியுமா இருப்பான்னு நினைக்கவே இல்லையே அதானே சினிமா பாக்கிறதே சீரடிவு நினைச்சுட்டு இருக்கோம் இப்ப நேரவே பாக்க முடியாது லட்சுமணன் கீழ்ச்ச கோட்டையாவது சீர தாண்டா நாம கீழ்ச்ச கோட்டை நம்ம வீட்டுக்காரங்க தாண்டதே இல்லையே பெண் புத்தி பின் புத்திங்கிறத ஆச்சாரம் கோச்சாரத்தோட வாழ்ந்துட்டு இருந்த இந்த குடும்பத்துல அசிங்கமான ஒருத்தன குடி வச்சுட்டீங்களே ஐயோ இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா அப்புறம் காலம் வர இதே காரணம் காட்டி நம்ம வீட்டு ஆம்பளைக்கு நம்ம பேச்சையே கேட்க மாட்டாங்களே கஸ்தூரி அவனை வீட்டை விட்டு காலிப்படுற வரைக்கும் இந்த விஷயத்த வெளியில சொல்ல தெரியுமா ஆமாமா சொல்லாதே கஸ்தூரி சொல்ல மாட்டேன் ஏன் பண்ணாச்சே நல்லவ சொல்விய சொல்ல மாட்டேன்ல